ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம farm ல இருந்து ஒரு அறுவடை வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நேரில் வந்து உங்கள்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு farm ல வந்து அறுவடை பண்ணிட்டு அப்படியே நேரில் பேசி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்லி வந்திருக்கோம். farm ல என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கொடி உருளை வந்து இன்னைக்கு அறுவடை பண்ண போகிறோம். கொடி உருளை நம்ம சீக்கிரமே வச்சிட்டனால நமக்கு அறுவடையும் சீக்கிரமே வந்துச்சு. போன வருஷமும் இதே டைம்ல தான் அறுவடை பண்ண மாதிரி ஞாபகம். டிசம்பர் நாலாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ தான் அறுவடை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வருஷமும் அதே டைமுக்கு நமக்கு அறுவடைக்கு வந்துருச்சு. அப்புறம் இந்த ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு, அது பார்த்தீங்கன்னா தானா ஏற்கனவே போன வருஷம் போட்டிருந்த கிழங்கு நோண்டி எடுத்துட்டோம். அதுல ஏதோ ஒரு சின்ன பிசுறு இருந்திருக்கும் போல இருக்கு. அதுல இருந்து முளைச்சி வந்து அதுலயும் பார்த்தீங்கன்னா கிழங்கு வச்சிருக்குது. அதுலயும் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணிட்டு ஒரு சின்ன அப்டேட்டு. ரொம்ப வந்து தோட்டத்துல பெருசா எதுவும் இல்லை, ஏன்னா இப்ப கொஞ்சம் வேலை பார்க்க முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால இப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஒரு வாரமா செடியெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்னொரு அப்டேட் ஒன்று கொடுக்குறேன் உங்களுக்கு. வாங்க இப்போ வந்து கொடி உருளையே அறுவடை பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
அப்படியே இந்த வாழைத்தாரை வெட்டினல்ல, அது கூட மரம் இருக்குது.
ஆமா,
இன்றைக்கி வாழைத்தண்டு எடுக்க போகிறோம்.
போன வாரம் அறுவடை பண்ணது மழை அஞ்சு நாள் மழைங்க.
ஆமாம், மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால எடுக்க முடியல. ஆமாம்
திங்கக்கிழமை ஆரம்பிச்சது மழை, வெள்ளிக்கிழமை வரைக்குமாங்க மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது.
ஆமாம், மழை நேற்று வரும்.
மாடியிலையும் செடி நிறைய மாடியில இதாயிடுச்சு. மாடியிலையும் புதுசா போடணும். இங்கேயும் பாத்தீங்கன்னா புதுசா இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வாழை மரத்தை வந்து தண்டை வந்து வெட்டி எடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். வாழைப்பழமே சாப்பிட்டு காலி பண்ணி வச்சு இன்னும் தண்டு எடுக்கல, அதையும் எடுத்துட்டு போகலான் இருக்கோம். வாங்க போகலாம்.
நாங்கள் போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். கொடி உருளை பார்த்தீங்கன்னா நாலு கொடி இருக்குதுங்க. போன வருஷம் வச்ச கொடி ரெண்டு கிழங்கு வந்து எடுக்கவே இல்லை, அடிக்கிழங்கு. அப்புறம் ரெண்டு கிழங்கு வந்து வச்சோம். நாங்கள் வைக்கும் போது என்ன பண்ணிட்டோம்னா, குழி எடுத்து அந்த குழியில இருந்த மண்ணுல எருவெல்லாம் கொட்டி கலந்து வச்சிருந்தோம்னா செடி இன்னும் நல்லா செழிப்பா வளர்ந்து காய் இன்னும் நிறைய காய்ச்சிருக்கும். சும்மா மண்ணை நோண்டிட்டு கிழங்கு மட்டும் நட்டுவிட்டு போயிட்டோம். எதுவும் எரு கூட போடல இல்லைங்க, எதுவும் பண்ணலை.
ஏறும் போடல.
இந்த அதனாலேயே நோத்தல்ல கொஞ்சம் கொடியெல்லாம் கொஞ்சம் காய கூட ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி விளைஞ்சிருச்சு.
இல்லை, அதை இந்த அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் டாப்அப் பண்ணோம்னா, உரம் கொடுத்தோம்னா மறுபடியும் தெளித்து பூ வைக்கணும் பார்க்கலாம்.
ம் கொடுத்துருக்கோம், எருவும் கொடுத்துருக்கோம்,
ஆக்சுவலாக இதே ஒரு ஐம்பது காய்க்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஐம்பது காய் கண்டிப்பாக இருக்கும்.
இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் அறுவடை பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு.
இது வந்து கிழங்கு அறுவடை பண்றதுக்கு பாத்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரா மாறணும். அந்த கிழங்கு ப்ரௌன் கலரா அந்த தோல் மாறி அந்த வெடிப்பு வரணும். இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க, நல்ல வெடிப்பு வந்திருக்கு பாருங்க. நான் காமிக்கிறேன்.
இது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விளைஞ்சதுக்கு அப்புறம் அறுவடை பண்ணணும்.
நானும் ஒன்று தர்றேன், பெரிய காய்
ஆ பறிங்க, எல்லாம் நீங்களே பறிங்க. மேலே பாருங்க, தூண்லலாம் பெருசா இருக்கு.
காட்டின் ஷேப்பில் இருக்கு பாருங்க.
போன தடவையும் ஞாபகம் இருக்கா?
ஆமாம்மா,
ஃபர்ஸ்ட் ஹார்டின் மாதிரி தான் பறிச்சோம். இந்த தடவை ஹார்டின் மாதிரி ஒண்ணு வந்திருக்குது. ஆனா அது இன்னும் பெருசா இருந்தது போன தடவை பறிச்சதுல. இந்த தடவை கொஞ்சம் சின்னதா இருக்கு. அந்த கிழங்கு தான் அந்த இடத்துக்கு நடவு பண்ணோம். ஹார்டின் மாதிரி வந்தது பாருங்க, அதை தான் அன்னைக்கு நடவு பண்ணோம்.
ஆமாம்.
சீக்கிரமே நம்ம அறுவடை பண்றதுனால சீக்கிரமே முளைப்பு திறன் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம சீக்கிரம் நடவு பண்றது, அறுவடை சீக்கிரம் வந்துருது நமக்கு. இங்க பாருங்க, ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. கால் கிலோக்கு மேல இருக்குமா அது?
ம் இருக்கும். ஆ மேலே ஒன்று இருக்குது லைட்டாக.
இருக்கும். ஆஹ் அதை பாருங்க.
ஆ
பறிச்சதுக்கு அப்புறம் தலையுதான்ட்டு பாக்கணுங்க. ஓ எரு ஆஹ் அது தினம் தான் கொடுத்துட்டு இருக்காரு.
நல்லா உரம் கொடுக்க போகிறேன். போன் மீல் இல்லை இல்லை
மூட்டையை கொண்டாந்து வச்சுக்க வேண்டியது அந்த இதுக்குள்ள எருவை வர்றப்பெல்லாம் அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறது வேலை அவங்களுக்கு.
காய்க்க வைக்கணும். அதை
இன்னைக்கு ஒரு மூட்டை கொண்டு வந்திருக்காங்க எருவு. எடுத்துடலாம் அதையா?
இது சின்னதாக இருக்குது, எடுக்கலாமா?
இல்ல தோல் மாறி இருந்தா எடுங்க, கலர் மாறி இருந்தா.
நான் தட்டு பிடிக்காதுன்னு சொன்னேன்.
ஆஹ் ஆமா, இந்த கூடை பிடிக்காது, பெருசா எடுத்துட்டு வான்னாங்க.
நானே வந்துருக்கு பார்த்தியா, நாலு காய் போட்டோன்னு.
நான் தான் இல்ல போதும் அப்படின்னு ரெண்டு கூடையை பறிச்சு வச்சுக்கலாம். பறிச்சுட்டு
இங்கே வேறு இங்கே ஒன்று பெருசாக இருக்குது,
இதான் இங்க இருக்கு பாருங்க. ம் நல்லா இதோ அதான் அங்க பாருங்க.
முன்னாலே இருக்கா?
ம் உள்ள போலாமா?
ம்
இதோ இங்க இருக்கு பாருங்க. ம் பெருசா முதல்ல பறிச்சிருங்க, சின்னதெல்லாம் அப்புறம் தனியா பறிச்சுக்கலாம்.
ம்
இந்த பாருங்க, இங்க வெயிட்டா இருக்கு, வெயிட் ஏறிடுச்சு கையில. என்ன கையில வெயிட் இல்ல, ஆஹ் நிறைஞ்சிருச்சு.
வந்துருச்சா?
கீழே விழுந்துச்சுன்னா அடிபட்டுரும் கிழங்கு. இப்படி வச்சிடலாம். ம் இங்க இருக்கு பாருங்க.
மேலே கூட ஒன்று இருக்கும் உயரத்தில்.
இந்த போன வருஷம்லாம் கம்பளி புழு நிறைய இருந்தது இந்த கொடியில. இந்த இடத்துக்கு அவரை கொடியெல்லாம் போட்டிருந்தோம். கம்பளி பூச்சி நிறைய இருந்தது. காய் நிறைய கடிச்சு சாப்பிட்டுச்சு போன வருஷம். இந்த வருஷம் அந்த தொல்லை இல்லை, ஒரு காய் கூட கடிக்கல. இல்லைங்க, இன்னும் ஒன்று கடிச்சிருக்கோ?
மேலே ஒன்று வச்சு லைட்டாக லைட்டாக இருக்கு.
இந்த இது ஒன்று மட்டும் கடிச்சிருக்கு. இது பாருங்க, போன தடவை நிறைய கடிச்சுது. அதனால டெய்லி ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து வந்து அந்த கம்பளி புழுவை வந்து காலி பண்ணோம்.
இந்த ஓகேட்டா?
ம் ம் வச்சு மேலே வச்சிரு.
அது மேலே வை.
போன தடவை விட இந்த தடவை நிறைய அறுவடை பண்ணியிருக்கோங்க. இன்னும் கூட இருக்கு.
ம் இருக்குன்னா நான் அங்கே கூட அந்த அந்த இடத்துல ரெண்டு காய் இருக்கு.
ஆஹ் குட்டி குட்டியா இருக்குது. எங்க பறிங்க, பெருசா பறிச்சிடுங்க.
கொஞ்சம் பெருசாக
அவ்வளோதானா?
என்ன இருக்குது? வேறு
பந்தலெல்லாம் தொங்கி போயிடுச்சு. இந்த அதெல்லாம் பாருங்க.
இதெல்லாம் பறிச்சிடலாம். அந்த கொடி ஒரு மாதிரியா இருக்குது.
ம் இந்த பக்கம் விளைஞ்சிருச்சுங்க. ம்
ஓடுது ஓடுது ஓடுது. சரி வராது.
ம் வைக்க முடியாது.
இங்கே காய்
இது பாருங்க, இது கடைசியா சின்ன கிழங்கு. இன்னும் கூட கொடியில கொஞ்சம் காய் இருக்குது, அது கொஞ்சம் கலர் மாறல. சரி, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும்ட்டு விட்டாச்சு. அதை அப்புறம் பறிச்சுக்கலாம்.
நல்லா மாதிரி சின்னதாக இருந்தாலும் அவ்வளோதான் அது சைஸ்.
ம் ஒரு சிலது மேலே பாருங்க, அங்கெல்லாம் கொஞ்சம் பச்சை பச்சையா இருக்குது, அதெல்லாம் விட்டாச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறைய பறிச்சிருக்கோம். இந்த பாருங்க, நான் அந்த வீடியோ லிங்க் வேணா அந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், போய் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவலி கிழங்கு இருக்கு, அதை அறுவடை பண்ணிக்கலாம்.
அது கம்மியாக தான் இருக்கும். ஒரு நாலு காய் தான் இருக்குது.
அது கொஞ்சம் தான் இருக்கு, அதையும் பறிச்சுக்குவோம். இது கீழே வச்சிருவா. இது பாருங்க, காவலி கிழங்கு.
இது ஆட்டுக்கொம்பு காவலி.
ஆமா, மண்ணுக்குள்ள ஒரு சின்ன பிசுறு கிழங்கு தங்கி போச்சு, நோண்ட முடியல. அது கிழங்கு வந்து ரொம்ப இப்படி நீல வாக்குல போகுது.
இது இதுதான் கொடி.
ஆஹ்
ரொம்ப டல்லாக இருக்குது பாருங்க.
நீல வாக்குல போகுது அது கிழங்கு. அதனால நோண்டி எடுக்க முடியல, உடஞ்சிருச்சு, கடியில தங்கிருச்சு. அது தங்குறதெல்லாம் முளைச்சி வந்துச்சு. இதெல்லாம் பறிச்சுக்கலாம்.
இங்கே பாரு ஒரு கொத்து இருக்கு.
விளைஞ்சிருச்சு. நேத்திக்கு கை வச்சோடனே ஒரு கிழங்கு கீழே விழுந்துருச்சு.
இதுக்கு மேலே காய் வருமானு பார்க்கலாம்.
அந்த சைடு இருக்கா?
இல்லை, சின்னதாக இருக்கு.
போன வருஷம் அவரை கொடியெல்லாம் போட்டு பந்தல் ஃபுல்லா படர்ந்துருச்சுங்க, படர்ந்துருச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வச்சிருக்கேன். இப்பதான் வளர ஆரம்பிக்குது. இந்த பாருங்க, இங்கனைக்கு இங்கனைக்கு வந்து இந்த டபுள் கலர் பட்டாவரை போட்டேன். அது இப்பதான் படர ஆரம்பிக்குது. கொஞ்சம் காய் வர லேட் ஆகும். போன தடவை பூவே வச்சிருச்சு இந்த டைமுக்கு. இங்க கொஞ்சம் இருக்கு. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான்.
இது நான் முளைச்சி வந்திருக்காது.
இல்லை இல்லை, முளைக்கல, தெரியல என்னான்ட்டு. நேத்திக்கு நேத்திக்கு மழை பெஞ்சு அடுத்த நாள் வந்து பார்த்தப்ப வேர்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையா தெரிஞ்சுது. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கும், கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு. அடுத்து வந்து வாழை மரத்தை வெட்ட ஆரம்பிச்சிருவோங்க. அங்கே வச்சிடலாமா? எனக்கு பின்னாடி இருக்கிற கிழங்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசவள்ளி கிழங்கா, ராசவள்ளி கிழங்கு வந்து ரெண்டு கலர், வெள்ளை கலரும் போட்டிருக்கோம், பர்பிள் கலரும் போட்டிருக்கோம்.
ராசாலி
இந்த தடவை கொட்டார பந்தல் போட்டோம். இதுதாங்க போன வருஷம் பந்தலை ஃபுல்லா ஆக்கிரமிப்பு பண்ணி வேற எதுவுமே போடல, போட முடியல. இந்த வருஷம் பந்தல் காலியா இருக்கு. இது பாருங்க பின்னாடி எப்படி இருக்கு பாருங்க கொட்டார பந்தல்.
இந்த பக்கம் ஒரு லைனு, அந்த பக்கம் ஒரு லைன்.
இது இது உள்ள எதுவும் பூச்சி இருந்தா கூட தெரியாதுங்க, அந்த அளவு இருக்குது. கொடி அந்த அளவு படர்ந்து போயிடும் கொடி. ஆஹ் ஓ பந்தல் பந்தல் உடஞ்சிருச்சு, கீழே குச்சி உடஞ்சிருச்சு, ஏதோ பிடிச்சி நோண்டி விட்டாங்க.
இது முடிச்சுக்கிட்டு இருக்குப்பா. உடையில ஒன்றும் நோண்டல, இது வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது.
ஆஹ் சரி அந்த மரத்துல இழுத்து கட்டிடலாம்.
இது வந்து எடுத்து கட்டிட விட்டு கட்டிட கட்டிட தாங்குமா அது?
ஆஹ் அந்த இதுல கட்டு. முட்டை முட்டை அதாயிரும். அந்த சைடு மட்டும் தானே கல் தூண் போட்டிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து கல் போட்டோம். நமக்கு காய்கறிகள்ன்ட்டு பார்த்தா கொடி காய்கறிகள் தான் நிறைய இருக்கு. அதனால இந்த சைடு குச்சி வச்சு போட்டோம். அது மண்ணு ஈரம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால குச்சி வந்து உடஞ்சிருது. பார்த்துட்டு இந்த வருஷமே ஒரு அஞ்சு கல் இந்த ஓரத்துலயும் போடலான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி பார்த்துட்டு அடுத்த வருஷம் போட்டுக்கலாம்னாங்க. கட்டிட்டீங்களா? ம் பார்த்து. ஏன்னா அவரை கொடி வேற, இதுலதான் சிகப்பு அவரை.
வேற என்னன்னு வேற குச்சி.
ஆஹ் இந்த இடத்துல தான் சிகப்பு அவரை கொடி வந்து படர விட்டுருக்கோம். இப்பதான் அது படர்ந்து வருது. அதனால இதை ஸ்ட்ராங் பண்ணணும். இது பாருங்க பப்பாளி. இது என்ன ரெட் லேடியாங்க?
ஆ red lady
Red lady. இப்பதான் காய் விற்கிது. மேல பாருங்க, மேல காய் வச்சிருக்குது. ஒரே ஒரு பப்பாளி ரெண்டு வச்சோம். உம் சரி அது வேர் வந்து நிறைய போகுதுங்க. அது பக்கத்துல ஒரு அஞ்சாறு அடிக்கு எது வச்சாலும் வளர மாட்டேங்குது அப்படின்ட்டு ஒரு கண்ணை எடுத்துட்டோம், ஒண்ணு போதும் அப்படின்ட்டு. இது பாருங்க கொடி தம்பட்டை காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்களா? எல்லாம் கொடிகள் போறதுனால கீழே இடம் காலியா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நிழல் அடிக்குது, எதுவுமே வைக்க முடியல. நிழல்ல எது வச்சாலும் வரமாட்டேங்குது. இது நுரைப்பீர்க்கன் போட்டோம், அது கொடி ஃபுல்லா படர்ந்து இருக்குது. ஆனா காய் வந்து இன்னும் வரவே இல்லை. அதுல நிறைய படர்ந்து ஆஹ் ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
இப்போ தான் ஆண் பூவே வச்சுருக்கு. அது நுரைப்பீர்க்கல்ல வந்து லென்த்து ஒரு லென்த்து நுரைப்பீர்க்கன் இது மூணு அடி ரெண்டு அடி வர மாதிரி இருக்கும்.
ஆஹ் பூ
ஆனால் காய் எங்கேயுமே வரல. ஆனால் கொடி தான் ஃபுல்லாக படர்ந்துருக்கு.
ஆண் பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க சிறுவள்ளி கிழங்கு. ஆஹ் இந்த தடவை வந்து காம்பவுண்ட் ஓரமா போட்டுட்டோம். போன தடவை வந்து அந்த பையன் வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல, அந்த இடத்துனிக்கு போட்டிருந்தோம். இந்த தடவை வந்து காம்பவுண்ட் ஓரமா போட்டோம். ஏன்னா அதே இடத்துனிக்கே வச்சு வைக்க வேணாம் அப்படின்ட்டு சொல்லி. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பந்தல் மேலே படர்ந்து போய் இடம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு காரணம். அப்புறம் வச்ச இடத்துனிக்கே வச்சோம்னா அதுக்கு சத்து வந்து கிடைக்காது. அதனால கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம். கிழங்கு இருக்கா என்னன்ட்டு நான் நோண்டி கூட பார்க்கல இந்த தடவை. போ இன்னும்
இன்னும் டைம் இருக்குது.
ஜனவரி பிப்ரவரியில் தான் எடுப்போம்.
பிப்ரவரி பிப்ரவரி டைம்ல தான் மாடியில் எடுப்போம் பார்த்தீங்களா?
அதை பிப்ரவரியில் தான் எடுக்கணும்.
இந்த பொங்கல் முடிஞ்சு மஞ்சள் எல்லாம் அறுவடை பண்ணுவோம் பாருங்க, அந்த டைம்ல தான் இதையும் வந்து எடுக்கணும். பிப்ரவரி ஸ்டார்டிங்ல தான் வந்து எடுக்கணும்.
மாயன் கீரை பாருங்கள். மாயன் கீரை வந்து நல்லா ஒரு குச்சி வச்சோம், நல்லா அது ஒரு மரம் மாதிரி ஆயிடுச்சு.
எவ்வளோ பெருசு
சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ,
சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ இருக்குது. அப்படியே கொய்யா செடி ஒன்று இருக்குது. இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பின்னாடி வாட்டர் ஆப்பிள் அதெல்லாம் போட்டு அமுக்கிடுச்சு இந்த கொடி.
சங்குப்பூ. ஆனால் விதை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ஆனால் சங்குப்பூ வந்து அழகாக இருக்குது,
இது ஆமா, நம்ம ஒரு அடுக்கு சங்குப்பூல மாதிரி இது அந்த அளவு நிறைய வரமாட்டேங்குது. சீடு வந்து இதுல எடுக்கவே முடியல,
அழகாக இருக்குது.
அடுக்கா இருக்கிறது.
கொய்யா கொய்யா இதுக்கு மேலே பிக்கப் ஆக மாட்டேங்குது.
ம் நான் எடுத்துடலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மரங்கள் இங்க வந்து அதிகம் வேண்டாம் நமக்கு. இது என்ன நாலு மாசத்துக்கு ஒருக்கோ ஒரு காய் கூட கிடைக்க மாட்டேங்குது கொய்யா. அதனால இது இந்த வாட்டர் ஆப்பிள்லாம் எடுத்துட்டு இங்கனைக்கெல்லாம் நம்ம காய் செடிகள் வந்து போடலாம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது எடுக்கிறதுக்கு நேரம் இல்லாததுனால இருக்குது. என்னைக்கு எடுத்து கொடுப்பாங்கன்னு தெரியல. எனக்கு வாட்டர் ஆப்பிள் கூட வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு டைம். வாழை மரம் நான் வெட்ட மாட்டேங்க, அது பையனை தான் வெட்ட சொல்லணும். அவங்க வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெட்டி முடிச்சுட்டு தண்டெல்லாம் எடுக்கிறப்ப நான் கடைசியா காட்டுறேன்.
இது எப்படி இங்கே போட்டு தனியாக அது வேலைக்கு ஆகாத, அடியில் போட்டுக்கலாமா?
எப்படி தம்பி வெட்டலாம்?
இது மட்டையை முதல்ல வெட்டி விட்றேன்.
நான் நான் போயிடுறேன். மேலே நீங்க பழைய ட்ரெஸ் போட்டுருக்குறீங்க,
அந்த சின்ன கத்தி கூட மட்டையை வெட்டி எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்குது வெளியே எடுக்கிறது. இந்த மட்டை வாங்கி போட்டு
கீழே போட்டுருங்கப்பா.
ஏப்பா செம வெயிட் என்ன?
போதும், இங்கேயே வைங்க.
ம்
நல்ல பெரிய மரம்னால வெயிட் அதிகமா இருக்கு. தண்டெல்லாம் எடுத்தாச்சுங்க.
இது அப்புறமா எடுத்துக்கலாம்.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு லேயர் இருக்காட்டுக்கு. அது அதை எடுத்துட்டோம்னா சீக்கிரம் அந்த தண்டு வந்து காய ஆரம்பிக்கும். அதனால ரெண்டு லேயர் எடுக்காம இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம farm ல வந்து கொடி உருளை, காவலி கிழங்கு, வாழைத்தண்டு எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. எத்தனை கிலோ வரும்?
ஏன்னா ஒரு பத்து கிலோ வருமா?
பத்து கிலோ வருமா? அங்கே பாரு அப்பா பத்து கிலோ வருங்கிறாங்க. ஒரு அஞ்சு கிலோ.
ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு அஞ்சு கிலோ வரும்.
ஆ போன வருஷமே அஞ்சு கிலோ வந்ததுன்னு சொன்னோமா?
ம்.
தெரியல, வீட்டில் போய் வெயிட் போட்டு பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. வெயிட் போட்டு பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க எவ்வளோ வந்துச்சு என்னன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ farm ல இருந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.
நன்றி, வணக்கம். ஓகே.
எட்டு முந்நூறு. எட்டு முந்நூறு.
எட்டு முந்நூறு இருக்கா? ஓகே.
தெரியுதா?